சுபா ஒரு பெண்ணிய போராளியாக தாம்பரத்தில் 13 வயது பிள்ளை, இன்னைக்கு அம்மையார் சசிகலா அவங்க சுட்டி காட்டினாங்க, காலை உடச்சி அந்த சமூக பெண் பிள்ளைகள் தங்குற இடங்கள்ல அதனுடைய காவலரே உடைச்சிருக்கிறான். பச்சை பிள்ளை, 13 வயசு குழந்தை. அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த வழக்கறிஞரை நாம் பேட்டி கொண்டோம். அவருக்கு இருந்த அரசினுடைய அழுத்தம் என்ன என்பதை போலீஸ் சொன்னது. அதே போன்று ராணிப்பேட்டையில் தெய்வ செயல் என்பவன் பல 20 வயதுக்கான பெண்கள் பிள்ளைகளை இப்போ வரக்கூடிய நம்ம இந்த மூணே உதாரணம், இன்னும் 300 உதாரணங்களை காட்டலாம். தமிழ்நாட்டில் ஒரு பதபதைப்பு ஏற்படுகிறது. எப்படி பார்க்குறீங்க சுபா?
சார், உண்மையாகவே இதை வந்து நம்ம நிறைய பேசியிருக்கோம் நம்முடைய Jaya Plus டிபேட்ல. எவ்வளோ வருத்தத்துக்குரிய விஷயம்னா, எந்த இடத்துலையுமே மக்களுக்கு வந்து அவர்களுக்கான ஒரு நியாயம் கிடைக்கலையோ, அது எந்த விஷயமாக இருக்கட்டும், பெண்கள் பாதுகாப்பா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து அவங்களுக்குரிய சட்ட திட்டங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை வந்து நீங்க 1000 ரூபாய் கொடுத்து பாக்கி எல்லா இடத்துலையும் வரியா வாங்குறதாக இருக்கட்டும். இன்று கரெக்டாக நேற்று வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க சின்னம்மா அவர்கள், இந்த மாதிரி 1000 ரூபாய் கொடுத்துட்டு 7000 ரூபாய் வாங்குறாங்க. அவங்க சொல்றது நியாயம் தானே? நீங்க மின்சார கட்டணம் என்ன கொடுக்குறீங்க? 400 யூனிட் வரைக்கும் ஒண்ணு கொடுக்குறீங்க, 400ல இருந்து 600க்கு ஒண்ணு கொடுக்குறீங்க, 600ல இருந்து 800க்கு ஒண்ணு கொடுக்குறீங்க. மாதா மாதம் மின் கட்டணம் அமல்படுத்தப்படும்னு சொல்லிட்டு நீங்க முதலே வந்து அந்த 400 யூனிட்டை தாண்டும் போது அப்ப அந்த இடத்துல வந்து மின்சார கட்டணம் ஏறி தானே போகுது. சோ இப்படி நீங்க வரியை வசூல் பண்றீங்க. அடுத்து சொத்து வரியை உயர்த்திருக்கீங்க சொல்லாமலேயே. அப்ப ஒவ்வொருவரும் இந்த இடத்துல இவ்வளவு தூரம் இருந்தா சொத்து வரியில உயர்வு அப்படிங்கும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்ககிட்ட பணம் வருது. இதெல்லாம் தாண்டி ரொம்ப அன்னாடம் காட்சிகள்னு சொல்லப்படுற தினக்கூலிகளிடம் நீங்க 1000 ரூபாயை கொடுத்துட்டு டாஸ்மாக்ல வாங்கிக்கிறீங்க. அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்ல. நீங்க என்ன சொன்னீங்க? டாஸ்மாக தான் போதை மறுவாழ்வு மையம் வந்து அமைக்கப்படும், மாவட்டந்தோறும் அமைக்கப்படும். நீங்க போதை மறுவாழ்வு மையம் அமைக்கிறீங்களோ இல்லையோ, டாஸ்மாக் பக்கம் பக்கமா ஓப்பன்ல இருக்கு. ஏன்னா இந்த விஷயம் சிட்லப்பாக்க விஷயமே பாத்தீங்கன்னா காலையில 12 மணிக்குன்னா அங்க காலை 7 மணி முதலே அந்த இடத்துல மதுபானம் வந்து விற்பனை அதிகமா இருக்குன்னு நம்ம டிவிலேயே கூட அதை கவர் ஸ்டோரியா பண்ணியிருந்தாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க சார். சோ இந்த மாதிரி தொடர்ந்து பெண்களுக்கான அச்சுறுத்தல். இதே வந்து வேற மாநிலங்களா இருக்கிற பட்சத்துல, அது குறிப்பாக பாஜக ஆளும் மாநிலங்களாக இருந்தா இங்கே பெண்ணியம் பேசும் அனைவரும் கையில ஒரு மெழுகுவர்த்தியை ஏந்தி போய் போராட்டத்தை முன்னிறுத்திருப்பாங்க. ஆனா அங்க இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டா பெண்கள், ஆனா இங்க தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டா பெண்கள் கிடையாதா? எவ்வளவு இடம்! ஒரு வேலைக்காக வந்த பெண்ணை வந்து சமீபத்துல நம்ம பார்த்தோம், பெரம்பலூர் பகுதியில இருந்து வேலைக்காக வந்த பெண்ணை வந்து அவரும் ஒரு கழக நிர்வாகி தான், அவர் வீட்டுல வேலை செஞ்ச பொண்ணை சிகரெட்டால சுத்து உடம்பு பூரா சூடு வச்சது, அந்த பொண்ணுக்கு சொல்லனா துயரங்களை தந்தது, சாப்பாடு போடாம பட்னி போட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். அடுத்த தெய்வ செயல் அந்த அரக்கோணம் விஷயத்துல அவங்களுக்கு ஜாமீன் கொடுத்தவங்க யாருன்னு இன்னி வரைக்கும் நமக்கு தெரியாது. ஆனா அதே சமயத்துல வேற ஒரு இஷ்யூஸ் வந்தது, அப்ப ஜாமீன் கொடுத்த வந்து அந்த நீதிபதியினுடைய பெயர்களை வந்து ரொம்ப கொட்டை எழுத்துல போட்டு அதை ரொம்ப பிரபலப்படுத்தினாங்க. ஏன்னா இவங்கிறதுனால இந்த மாதிரி தீர்ப்பு வழங்கியிருக்காங்கன்னு ஒரு சமுதாய ரீதியாக ஒரு மதம் ரீதியாக தொடர்ந்து இவங்களை நீங்க சொன்னீங்கன்னா அவங்க வாயே திறக்க மாட்டாங்கிறதுக்காக அவங்களே நீங்க பின் பாயிண்ட் பண்ணி பேசுறதையும் நம்ம பாக்குறோம். நேற்று வந்து சட்டமன்றம் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, நம்மளுடைய நீதிமன்றம் தமிழ்நாட்டில் சட்டத்தின் ஆட்சி இல்லை அப்படின்னு கடுமையாக இந்த வார்த்தைகளை சொல்லியே சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு சாடி இருக்கு. அதாவது காவல் நிலையத்துல நிலுவையில இருக்கிற வழக்கும் அப்புறம் நீங்க வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க இல்லையா, அந்த வழக்குக்கும் இடையே உள்ள வித்தியாசம் வந்து சரியா இல்லை, அதை கொஞ்சம் கணக்கு கரெக்டா தாங்க, அட்லீஸ்ட் ரொம்ப பின்னாடி தராட்டியும் நீங்க எஃப்ஐஆர் போடப்பட்ட வழக்கு, வழக்கு விசாரணையில இருக்கிற வழக்கு, நிலுவையில இருக்கிறது, இந்த மூணு டேலி ஆகல, அதை கொஞ்சம் சரி பண்ணி தாங்கன்னு சொல்லி சென்னை நீதிமன்றமே கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி தான். ஆனா நமக்கு இங்க என்ன தெரியுமா முக்கியம், அமித்ஷா வந்துட்டாரு, அது பேர் என்ன, அதிமுக பாஜக கூட்டணி உடையும், இந்த பக்கம் சந்தானம் புது வீடு கட்டிட்டாரு, ராமதாஸ் அன்புமணியும் திரும்பியும் பேச்ச பாவாங்களா, போயஸ் கார்டன்ல புது வீடு வாங்கியிருக்காரு சந்தானம், இதெல்லாம் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம், டே டு டே நியூஸா போட்டுட்டு இருக்கோம். ஆனா இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள், மக்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம பேசுறதே கிடையாது. எந்தெந்த இடத்துலலாம் சறுக்கிருக்கீங்க, எந்தெந்த வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கீங்க, 1000 ரூபாய் தகுதியுள்ள மகளிருக்குன்னு கொடுத்திருக்கீங்க. நிறைய இடத்துல பணி காலி இடங்கள் இருக்கு. அந்த அரசா இருக்கட்டும், அது வந்து போக்குவரத்து துறையாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து பல்கலைக்கழகங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா செவிலியர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா இடத்துலயுமே பணி காலி இடங்கள் வந்து இன்னும் நிரப்பப்படாமலேயே இருக்கு. அடுத்தது டெம்பரவரியா இருக்கிறவங்கள பணி நிரந்தரம் செய்யறேன்னு சொல்லியிருக்கீங்க. சோ அந்த மாதிரி பணி நிரந்தரமுமே பண்ணப்படாம இருக்கு. எத்தனை நாள் நம்ம பார்த்தோம், அரசு ஊழியர்கள் போராட்டம், போக்குவரத்து துறை ஊழியர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், தொடர்ந்த போராட்டங்களை மட்டுமே இந்த அரசு வந்து சந்தித்திருப்பதாக நான் காண்கிறேன். மீன்பிடி காலங்கள்ல மீன் தடை இருக்கும்போது இந்த மீன்பிடியான அந்த மீனவனுக்கு வந்து தொகையை உயர்த்தி தரணுங்கிறீங்க. அந்த ஃபங்க்ஷன்ல ஒருத்தர் கேள்வி கேட்டா உடனே அவனை தூக்கிட்டு போய் தனியா வச்சு கவனிக்கிறீங்க. சோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் மேம்போக்கா செஞ்சுட்டு, ஆனா இன்னும் செய்ய வேண்டிய விஷயங்கள் எத்தனையோ இருக்கு. பறவைகள் சரணாலயம் நீங்க அதுக்கான நிதியை மட்டும்தான் ஒதுக்கியிருக்கீங்க. எங்கெல்லாம் நிதி ஒதுக்கலாமோ சார் அங்கெல்லாம் நிதி ஒதுக்கியிருக்காங்க. அந்த நிதி ஒதுக்கினதை வந்து அடுத்த ஸ்டேஜ் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா பெரிய கொஸ்டின் மார்க். உதாரணத்துக்கு அந்த கால்வாய்க்கு நிதி ஒதுக்கினதாக இருக்கட்டும், 4500 கோடி, 90%, 95%, 80% சொன்னாங்க. அடுத்தது கூவமாத்துக்கு தொடர்ந்து 3 வருட பட்ஜெட்லயும் நிதி ஒதுக்கியிருக்காங்க சுத்தம் செய்யறதுக்கு. 3 வருஷமா நிதி ஒதுக்கிமா இன்னும் கூவம் ஆறு சுத்தம் செய்யப்படல அப்படிங்கறதும் ஒரு கொஸ்டின் மார்க்கா தான் இங்க பார்க்கப்படுது.
கண்டிப்பா கண்டிப்பா பேசுவோம் சுபா.
இந்த மாதிரி தொடர்ந்து இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இந்த நொடி வந்து விருதுநகர்ல ஒரு பட்டாசு ஆலையில விபத்து, இறந்தவருக்கு 4 லட்சம் ரூபாய் இழப்பீடு தரீங்க, காயமடைஞ்சவங்களுக்கு 50,000 ரூபாய் தரீங்க.
நிச்சயமா. கண்டிப்பா
ஆனா இதே கள்ளச்சாராய மரணம் குடித்து, அதுவும் இந்த நிர்வாகி, கழக நிர்வாகியில ஒருத்தர் கள்ளச்சாராயம் காய்ச்சி ஒருத்தர் மரணம் அடைஞ்சிட்டாரா, உடனே அவருக்கு 10 லட்சம் ரூபாய் தந்துடுறீங்க. வேலை முடிஞ்சிச்சு, சோலி முடிஞ்சிச்சு, இனிமே யாரும் வேலைக்கு போக வேணா, கஷ்டப்பட வேணாம், நேரா கள்ளச்சாராயம் குடிக்கிறோம், செத்து போடுறாங்கன்னா 10 லட்சம் ரூபாய் குடும்பத்துக்கு இழப்பீடு.
கண்டிப்பா கண்டிப்பா
Super sir, top sir Tamilagam.
பேசுவோம் சுபா, நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க சுபா. உங்களுடைய சுருக்கமான நிறைவு கருத்துமா?
சார், முக்கியமா இவர்கள் வந்து 2021 தேர்தல் வாக்குறுதிகள்ல ஒன்று சொன்னாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, சட்டமன்றத்துல நடக்கும் நிகழ்வுகளை வந்து நேரடியா நாங்க ஒளிபரப்ப போறோம், மற்ற மாநிலங்கள், மற்ற இது மாதிரி இந்தியால இருக்கிற மற்ற ஸ்டேட் மாதிரின்னு சொன்னாங்க.
சரி.
ஆனா ஒளிபரப்பினாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். ஒளிபரப்புறாங்க எப்படின்னா, ஆளும் திமுக அமைச்சர்கள் இல்லைன்னா அதனுடைய கூட்டணி கட்சி சார்ந்தவர்கள் பேசுவது, இல்லை இவங்க ஏதாவது செயல் திட்டம் கொண்டு வருது, மேடையில கைத்தட்டி ஆர்ப்பரிக்கிறது, இதை மட்டும்தான் ஒளிபரப்புறாங்களே தவிர எதிர்கட்சியில் இருக்கும் கட்சிகள் ஏதாவது கேள்வி கேட்டா அது சார்ந்த நிகழ்ச்சிகளை நேரடியா இவங்க ஒளிபரப்புறது இல்லை. இதை குறிச்சுக்கோங்க சார்.
ம்.
அடுத்தது சட்ட மேலவை கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கொண்டு வந்திருக்காங்களா? இது நிறைய முறை அவங்க மேனிஃபெஸ்டோல சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு முறை வரும்போதும் அதெல்லாம் அவங்க செய்யறது கிடையாது. பிரம்மாண்டமான விளையாட்டு அரங்கம் நகரம் மாதிரி ஒண்ணு நடத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செம்மணஞ்சேரி பக்கத்துல அதுக்கான ப்ராஜெக்ட் ஏதோ இருக்குங்கிறது தெரியுமே ஒழிய, நிதி அலோகேட் பண்ணிருக்காங்களே ஒழிய அதோட இம்ப்ளிமெண்டேஷன் எவ்வளவு தூரம் இருக்கு அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க். ஆனா அதை தாண்டி சென்னையில உலகத்துமே அசந்து போற அளவு ஒரு கார் ரேஸ் நடத்தினாங்க. அதை எதற்காக நடத்தினாங்கன்னு நான் இங்க சொல்லல, ஆனா நடத்தினாங்க. சோ இந்த மாதிரியான விஷயங்களை தான் இவங்க கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அரசு வேலை வாய்ப்புல விளையாட்டு வீரர்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம்னு சொன்னாங்க, கொடுத்திருக்காங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
அரசு சார்பா விளையாட்டு வீரர்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம்னு சொன்ன இடத்துல நாங்க வந்து ஒரு பிசிக்கலா டிசேபிளா இருக்கிறவங்க நாங்க வந்து ஒலிம்பிக்ல போய் விளையாடிட்டு வந்தோம்னு சொல்லிட்டு நாச்சியப்பன் கடையில வாங்கிட்டு வந்த அந்த கோப்பையை கொண்டு வந்து கொடுத்து முதலமைச்சர் கூடயும் துணை முதலமைச்சர் கூடயும் போட்டோ எடுத்துக்கிட்டது தான் நம்ம பார்த்தோம். கடைசியில அவர் பொய்யுங்கிறதும் நிரூபிக்கப்பட்டதாக இருக்கு.
நிச்சயமாக.
நான் தமிழ்நாட்டோட வந்து உயிர்நாடி வந்து ஜல்லிக்கட்டு, அதை எப்படி நீங்க பேன் பண்ணீங்க அப்படி இப்படின்னு சென்னை மெரினால அவ்வளோ ஒரு போராட்டம் நடத்தினாங்க. இவங்களோட மேனிஃபெஸ்டோல இந்த ஜல்லிக்கட்டு காளையை யார் வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு வந்து மாதம் ரூபாய் 1000 தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்களா? பண்ணல. அடுத்தது காவலர்கள் வந்து அதிகமா அவங்களோட பணிச்சுமை காரணமாக இறக்க நேரிடுது, அவங்களுக்கு வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
இப்படியே சரி,
அதுக்காக அவங்களுக்கு குறை தீர்க்க, குறை கேட்க, குறை தீர்க்க ஒரு அமைப்பு மாவட்டம் தோறும் மாநிலம் தோறும் செயல்படுத்தப்படும் சொன்னாங்க. அதை செஞ்சிருக்காங்களா? செஞ்சது கிடையாது.
எது நிறைய சொல்லிக்கிட்டே போலாம் சுபா.
அடுத்ததான் முக்கியமான விஷயம், உங்கள் தொகுதியில் ஸ்டாலின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தொகுதியிலையுமே நாங்க குறை கேட்போம், நாங்க 100 நாள்ல உங்க குறையெல்லாம் தீர்த்துடுவோம் நாங்க. ஆனா துறை மட்டும்தான் அமைக்கப்பட்டது, அந்த துறைக்காக நிதி ஒதுக்கப்பட்டது, அதற்கான வேலை நடந்ததா அப்படின்னா அதுவும் கிடையாது.
சுபா நிச்சயமாக
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாநில மாவட்ட, சொல்லுங்க சார்.
சுபா, இதான் இன்னும் அடுத்து தொடர்ந்து பேசுவோம்.
சார் 7.5% லோக்கல்
நீங்க தொடர்ந்து பேசுவோம். இளந்தமி
லோக்கல் பீப்புளுக்கு ஜாப்ல இடம் கொடுப்போம்னாங்க, அதுவும் கொடுக்கல சார்.
ரைட்
ஃபர்ஸ்ட் ஜெனரேட் கிராஜுவேட்டுக்கு அரசு வேலை வாய்ப்புன்னு நாங்க கொடுத்துருக்காங்களா? நீட் விலக்கு சொல்லுங்க, 7.5%.
ரைட்,
இன்னைக்கு கிட்டத்தட்ட 680 மாணவர்கள்ல இருந்து 1000 மாணவர்கள் கண்டிப்பாக அரசு பள்ளியில படிச்சவங்க நீட்டுக்கு போறாங்க. ஆனா இதுக்கு வந்து விலக்களிக்கிறோம் நாங்க, ஆட்சியும் பிடிச்சாங்க.
சரி.